இன்றைக்கி வந்து நமது நண்பர்களோடு சேர்ந்து மதுரையை சேர்ந்த தியாகி தேசபக்தாளன் திரு மா கருப்பையா அவர்கள் இங்கே வந்திருக்கார். இன்றைக்கி அவருக்கு நம்ம சண்டிகர் தமிழ் சங்கத்தின் சார்பாக ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுக்கான சேவா ரத்னா விருதை அவருக்கு நம்ம வழங்கி, அவருக்கு வழங்குவதன் மூலமாக நம் கௌரவம் பட இருக்கிறோம். அடுத்து கவிஞர் கோ அவர்கள் இங்கே வந்திருக்காங்க. நாமக்கல்ல இருந்து காந்திய வழியிலே வாழ்ந்து கொண்டிருக்கும் திரு ரமேஷ் அவர்கள் வந்திருக்காங்க. விழுப்புரத்திலிருந்து திரு பிரமாநிதி அவர்கள் வந்திருக்காங்க. சென்னையிலிருந்து திரு ராஜா மகேஸ்வரன் அவர்கள் வந்திருக்காங்க. திருச்சி மணப்பாறை வையம்பட்டியிலிருந்து திரு வே சூரிய சுப்பிரமணியம் அவர்களும், தா தங்கபாண்டியன் அவர்களும், திரு ப தமிழ்செல்வன் அவர்களும், ப இளவரசன் அவர்களும், ப நாகலட்சுமி, நா கௌதமன் அண்ட் சூர்யா அவர்கள் எல்லாம் இங்கே வந்திருக்காங்க. உங்கள் அனைவருக்கும் எங்கள் சண்டிகர் தமிழ் சங்கத்தின் சார்பாக எங்களுடைய மனமார்ந்த வாழ்த்துக்களையும் நன்றிகளையும் தெரிவித்துக் கொள்கிறோம். வணக்கம். இந்த சித்திரை திருவிழா கொஞ்சம் விசித்திரமானது. பொதுவாக சித்திரை திருவிழாவினாலே நம்ம அதை ரொம்ப ஃபோக்கஸ் பண்ணுவோம். கவர்னர், சீஃப் மினிஸ்டர் அந்த மாதிரி யாராவது சீஃப் கெஸ்ட்டாக கூப்பிடலாம். இந்த தடவை எலெக்ஷனை மனசில் வச்சுட்டு நம்ம வந்து இதை ரொம்ப இதை விடவும் கூடாது. அதே சமயத்தில் இந்த ட்ரெடிஷனும் கண்டினியூ ஆகணும். பட் எலெக்ஷனையும் மனசில் வச்சுட்டு, ஏன்னா நிறைய ப ஃபார்மாலிட்டிஸ், பர்மிஷன் வாங்குறதுலாம் நிறைய சிக்கல் இருக்கிறனால ஆத்மார்த்தமாக இதை கொண்டாடிடலாம் அப்படின்னு சொல்லி நம்ம முடிவு பண்ணோம். உங்களுக்கெல்லாம் தெரிஞ்ச விஷயந்தான், திருப்பி திருப்பி நான் சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை. ஆனால் ஒரு சந்தோஷமான விஷயங்கள்லாம் அப்படியே நடந்துக்கிட்டே இருக்கும். நான் எப்போவுமே சொல்கிறது தான், we should have a positive thinking, we should put our step forward with firm steps. We should have always, we should do good thing, we should think about good thing. Gossiping should be avoided, leg pulling should be avoided, finding out the fault should be avoided. நல்லதை மட்டும்தான் பார்க்கணும், மஞ்சக்காமால கண்ணோட பார்க்கக்கூடாது. தவறுகள் நடக்கிற எல்லா இடத்துலையுமே தவறுகள் தான் இருக்கும். செய்கிறவன் தான் த அதாவது பழுத்த மரம் தான் கல்லடிபடும்.
அது செய்கிறவங்களுடைய உத்வேகத்தை குறைக்குது. இப்போ என்ன ஆகும்னா, இது பண்ணல, அது பண்ணல, இது செய்யலை, அது செய்யலைன்னு சொல்லிக்கிட்டே இருந்தீங்கன்னா ஒரு கட்டத்தில் எறும்பு ஊற கல்லும் கரையுன்ற மாதிரி you are you are disheartening the people, they are going forward. அது வந்து இந்த சமுதாயத்துக்கு நீங்கள் பெரிய பாவத்தை செய்கிறீங்கிறது பெரிய அர்த்தம். அதனால தான் நான் எப்பவுமே சொல்லுவேன், பாசிட்டிவாக திங்க் பண்ணுங்கள், பாசிட்டிவாக திங்க் பண்ணுங்கள். நம்ம உதவியாக இல்லைன்னா கூட உபத்திரமாக இருக்கக்கூடாது. நம்ம டீமில் எல்லாருமே we are all flock like one, ஒரு பறவை கூட்டம் மாதிரி ஒன்றா இருக்கும். அதில் கல்லை விட்டு எறியக்கூடாது. இன்றைக்கி என்ன நல்ல விஷயம்னா, காலைல எந்திரிச்சதுலேருந்து என்ன நல்ல விஷயம்னா, நமது கோவில் கட்டும்போதே திருப்புகழ் திரு ராகவன் ஐயா அவர்கள் திருப்புகழ் பாடி தான் நம்ம கோயில் வந்தது. முருகன் இங்கே வந்தார். சார் திரு டிஎஸ்பி அபிநந்தன் சார் வந்திருக்காங்க. அரங்கு நிறைந்த கரகோஷம். அதாவது உயர்ந்த மனிதர்கள்லாம் எப்படின்னா, டிஎஸ்பி அபிநந்தன் கொஞ்சம் நெல் நெல்லுங்க பார்க்கலாம். அவர் ரொம்ப உயர்ந்த மனிதர், உயரத்தில் மட்டும் இல்லை, உட்காருங்க சார், மனதிலையும் மிகப்பெரிய உயர்ந்த மனிதர், மிகப்பெரிய உயர்ந்த மனிதர். நம்ம எவ்வளவு எவ்வளவு ஃபார்மாலிட்டி நம்ம எதிர்பார்க்குறோம். எனக்கு துண்டு போடலை, என் பேரை சொல்லலை, என்னைய கூப்பிடலை, என்னைய வர சொல்லலை, எனக்கு அதை சொல்லலை, எனக்கு இதை சொல்லலை. ஒரு விஷயம் என்ன தெரியுமா? இந்த மாதிரி மனிதர்கள் எவ்வளோ உயர்ந்தவர்கள்ங்கிறத நான் சொல்கிறது கடமைப்பட்டிருக்கேன். நான் எல்லாம் ரெடி ஆகிட்டேன். நானும் என் துணைவியாரும் காரில் ஏற போகிறோம் எட்டரை மணிக்கு, எயிட் தேர்ட்டி. ஒரு டிஎஸ்பிக்கு ஃபோன் பண்ணி, சார் என்னை மன்னிச்சிக்கங்க, வேலை பளுவின் காரணமாக உங்களை நான் அழைக்கலை, நீங்கள் தயவு இன்றைக்கி அவருக்கு எலெக்ஷன் டியூட்டி இருக்குது, இருந்தாலும் நீங்கள் வந்து தயவு செய்து வரணும், மேடத்தையும் கூட்டிகிட்டு வாங்க, உங்கள் குழந்தையும் கூட்டிகிட்டு வாங்கன்னு சொன்ன உடனே, சார் இதில் என்ன ஃபார்மாலிட்டி, நம்ம வீட்டு ஃபங்க்ஷனில் நான் வராமலா இருப்பேன்னு வந்து உட்காந்துட்டார் சார். எட்டரை மணிக்கு தாங்க ஒரு கெஸ்ட்டே கூப்பிட்றோம் நம்ம. இது எது காட்டுது அப்படின்னா, there should be the belongingness. நம்மதுன்னு தோணணும். அப்போ தான் நீங்கள் நம்மதாக இருக்க முடியும். நம்ம பிள்ளை வந்து நம்ம மேலே ஒரு யூரின் பாஸ் பண்ணிச்சுன்னா அது அசிங்கமாக தெரியாது. அடுத்த பிள்ளை பாஸ் பண்ணிச்சுன்னா சீன்னு தோணும். அப்போ there is a difference. நம்ம நமது கோவில், நமது ஆலயம், நமது தமிழ் சங்கம், அது நமது நமதுன்னு நினச்சி பாருங்களேன். அங்கே வந்து டாய்லெட் கழுவுறது ஒன்று தான், பகவானை அபிஷேகம் பண்ணுறது ஒன்று தான், எல்லாமே ஒன்று தான். ஆத்மார்த்தமாக பண்ணணும். இன்றைக்கி நல்ல விஷயங்கள்லாம் நடந்தது. முதல்ல காலங்காலத்தில் எனக்கு திரு சேகர் அவர்கள் பெங்களூர்லேருந்து ஃபோன் பண்ணார். அவர் ஃபோன் பண்ணி, சார் முருகன் கண்ணை திறந்துட்டான் அப்படின்னாரு. என்னன்னு கேட்டேன். செப்டம்பர் பதினஞ்சாம் தேதி சண்டிகர் தமிழ் சங்கத்தில் வள்ளி கல்யாணத்தை ஏற்பாடாயிருக்குன்னு சொல்லுவார். கோயம்புத்தூர், சென்னை, தமிழ்நாட்டிலிருந்து, பெங்களூர் உட்பட பல இடத்திலிருந்து நூறிலிருந்து இரநூறு அன்பர்கள், திருப்புகழ் அன்பர்கள் இங்கே வந்து நமது மேடையில் வந்து திரு நமது முருகனை இங்கே வச்சு அன்றைக்கி முதல் நாளே பதினாலாம் தேதியே இங்கே புண்ணியவாசனம், கணபதி பூஜை எல்லாம் பண்ணி பதினஞ்சாம் தேதி முருகருக்கு மிகப்பெரிய திருப்புகழ் இசை வழிபாடு இங்கே நடக்க போகுது. இது வந்து கிட்டத்தட்ட இருபது வருடங்களாக நாங்கள் கண்ட கனவு. முருகராக தானாக வர்றார். காரணம் நீங்கள் தான் காரணம். எதையுமே ஒரு தன்னலம் இல்லாமல் நீங்கள் பண்ணுற சேவை, இறைவன் உங்களை நோக்கி ஓடி வருகிறான். நான் நேற்று கூட என்னுடைய நண்பர்கள்ட்ட சொல்லிகிட்டு இருந்தேன், அதே பைபிள் கதையை தான் திருப்பி திருப்பி சொல்கிறேன். ஜீசஸ் கிரைஸ்ட் நிறைய தடவை சொல்லிட்டேன் கோவில்லையும் எல்லா இடத்துலையும். ஜீசஸ் கிரைஸ்ட்டை சுமந்துட்டு போன அந்த கழுதை நினச்சிச்சான் இந்த உலகத்தில் இருக்கிற எல்லாரும் நம்மளை தான் கும்பிட்டு விழுகிறாங்கன்னு. ஆனால் அந்த கழுதைக்கு தெரியாது உலகத்தில் இருக்கிற அனைவரும் கும்பிட்டு விழுந்தது மேலே உட்காந்துருக்கிற குழந்தை இயேசுவேன்ட்டு. ஸோ மரியாதை நமக்கல்ல, மரியாதை இந்த தமிழுக்கும் நமது முருகனுக்கு மட்டும்தான் மரியாதை. மற்ற நீ நான்னா அதுக்கு செம அடி விழுகும். அந்த அடியை தாங்குகிற சக்தி உங்களுக்கு இருக்காது. நாங்கள் we are very clear. நாங்கள்லாம் டாங்கீஸ். எனக்கு சிவாவுக்கு குணாக்கெல்லாம் நான் தெளிவாக சொல்லி வச்சுருக்கேன், டீமுக்கு ஃபுல்லாக சொல்லி வச்சுருக்கேன், செந்தில் சார் எல்லாருக்கும் கூப்பிட்டு சொல்லியிருக்கேன், சார் நம்மலாம் கழுதுங்க மேலே அங்கே பைபிளில் ஜீசஸ் கிரைஸ்ட்னு சொன்னாங்க, இங்கே வந்து நம்ம மயிலுன்னு கூட நம்ம சொல்ல முடியாது. ஏன்னா மயிலை நம்ம கும்பிட்றோம், கழுதையை கும்பிட்றதில்ல. சார் கழுதையில் தான் சார் நம்ம இருக்கோம், மேலே இருக்கிறது பகவான். சார் இதுதான் அடுத்த நல்ல விஷயம் என்ன நடக்குது பாருங்கள். என்ன நல்ல விஷயம் நடக்குதுன்னா, இப்போ பத்து நிமிஷத்துக்கு முன்னாடி நடந்த விஷயம், மாதவன் சார் கூட அந்த விஷயம் தெரியாது. பத்து நிமிஷத்துக்கு முன்னாடி நான் அங்கே இருந்துகிட்டு இருந்தேன். திடீர்னு அரவிந்தன் ஐஏஎஸ் இப்போ எனக்கு ஃபோன் பண்ணார். டாக்டர் பாலாஜிக்கு நான் காமிச்சேன், அரவிந்த் ஐஏஎஸ் ஃபோன் பண்ணுறாருன்ட்டு. வெளியே போனோம், நானும் சிவாவும் வெளியே ஓடி போனோம். Is in Odisha, ஒடிசாவில் எலெக்ஷன் டியூட்டியில் இருக்கார். அதுதான் உயர்ந்த மக்கள்ங்கிறது, நான் அதை தான் சொல்ல வரேன். அந்த உயர்ந்த மக்கள் என்ன பண்ணுறாங்க பாருங்கள். ஒரு I A S officer, senior most man, he has gone for his election electoral duty to Odisha. அங்கே போய் தமிழ் சங்கத்தை பற்றியே நினச்சிக்கிட்டு இருக்கார், முருகன் கோயிலை பற்றியே நினச்சிக்கிட்டு இருக்கார். அவருடைய மெம்பர் ஒருத்தர், அவர் வந்து மிஸ்டர் பி கிருஷ்ணமூர்த்தின்னு சொல்லிட்டு Indian Ordnance Factory Service officer, is at present presently is a commissioner rehabilitation and welfare of non resident of Tamil Nadu.
தமிழ்நாட்டை தவிர வேறு இடத்துல இருக்கிற தமிழ் மக்களுடைய லுக் அவங்களுடைய வெல்ஃபரை வெல்ஃபரை பார்த்துக்கிற ஒரு ஆஃபீஸர். இப்போ நாங்கள்லாம் இந்த ஊரில் இருக்கோம், உங்களை பார்த்து நீங்கள் ரொம்ப தியானமாக கேட்காதீங்க, அவர் உங்களை பார்த்துக்க மாட்டார். தமிழ்நாட்டை விட்டு வெளியூரில் இருந்து இருக்கிற எங்களை மாதிரி ஆளுங்களும் வெளிநாட்டில் இருக்கிற தமிழ் மக்களையும் பார்த்துக்கிறதுக்குன்னு ஒரு டிபார்ட்மெண்ட்டு இந்த கலைஞர் பீரியடில், இந்த ஸ்டாலின் பீரியடில் உருவாக்கியிருக்காங்க. அதுக்கு அவர் டைரக்டர். அவர் அரவிந்தன் சாரோட ஃப்ரெண்டு. ஏற்கனவே உங்களுக்கு தெரியும் நினைக்கிறேன், தமிழ் வளர்ச்சி கழ கழகத்துடைய தலைவர் திரு காந்தி, அவர் வந்து Indian railway protection force force இருந்து வந்தவர். அவரை போய் நாங்கள் நான் என்னுடைய குடும்பத்துலேருந்து எல்லோரும் போய் அவரை போய் நான் சிவாலாம் குணா சிவா மூணு பேரும் போய் எக்மோரில் தமிழ் வளர்ச்சி கழகத்தில் போய் மீட் பண்ணோம். அவங்க மூலமாக தான் போன தடவை எல்லா கலைஞர்களும் இங்கே வந்தாங்க. கரகாட்டம், மயிலாட்டம், ஒயிலாட்டம் இவங்க எல்லாருமே இங்கே வந்தாங்க. இப்போ இவர் ஃபோன் பண்ணி என்ன சொல்கிறாருன்னா, இதில் என்ன ஒரு பெரிய விசேஷம்னா, இந்த தமிழ்நாடு கவர்மெண்ட்டில் டைஅப் பண்ணி சென்ட்ரல் கவர்மெண்ட்டில் டைஅப் பண்ணி கலைஞர்களை கூப்பிட்றதுல நம்ம பண்ணிக்கிட்டு இருக்கோம். இவர் என்ன சொல்கிறாருன்னா, ராஜசேகர் சார் உங்களுக்கு என்ன வேணும்னு மட்டும் சொல்லுங்கள் சார், ரிமைனிங் என்னுடைய வேலை. Hats off to you. பணம் வேணுமா? பணம் வேணுமா? என்ன பிரச்சனைன்னு மட்டும் சொல்லுங்கள், என் வேலையே உங்களை பார்த்துக்கிறதாங்கிறார். நம்ம போய் அப்படி ஒன்று இருக்கிறதே தெரியாது. அப்படி இருந்தாலும் அந்த டைரக்டரை போய் நம்ம மீட் பண்ணவே முடியாது. அந்த டைரக்டர் எனக்கு ஃபோன் பண்ணி இப்போது திரு பாலமுருகன் சார் வந்து அவரும் எலெக்ஷன் டியூட்டியில் இருக்கார், அவர் ஜஸ்ட்டு பேசுகிறார். ஜஸ்ட் ஒரு நிமிஷம் கேளுங்க சார், பேசுங்க sir.
எல்லாருக்கும் என்னுடைய அன்பார்ந்த வாழ்த்துக்கள். அஹ், உங்களுக்கு இந்த விசேஷத்தில் நீங்கள் கலந்துக்கிறதுல அஹ், என்னுடைய ஆசீர்வாதம், என்னுடைய வாழ்த்துக்கள். My very very best wishes to all of you. நன்றி, thank you.
Thank you sir, thank you sir, thank you sir. அதாவது இத்தனை ஐஏஎஸ் ஆஃபீஸர்ஸ், பஞ்சாபில் தேர்ட் சீனியர் மோஸ்ட் ஆஃபீஸர், இவங்கெல்லாம் ஏன் நம்ம கூட இருக்காங்க பாருங்க. ஒரு சீஃப் செக்ரட்டரி ரிட்டையர்ட் ஐஏஎஸ் நம்ம பக்கத்தில் உட்காந்துருக்காரு. ஏன் உட்காந்துருக்காங்கன்னா, நம்ம செய்கிறதுல ஏதோ நல்லது இருக்குன்னு நினச்சி தான் இத்தனை ஐஏஎஸ் ஆஃபீஸருங்க நம்ம கூட இருக்காங்க. இல்லைன்னா ஜென்ரலாக அவங்க இருக்க மாட்டாங்க. இப்போது இவர் வந்து கிருஷ்ணமூர்த்தி சார் சொல்லியிருக்கார், சார் உங்களுக்கு தேவாரம் வேணுமா, திருவாசகம் வேணுமா, கோயிலுக்கு ஏதாவது பணம் வேணுமா, நான் எல்லாத்துக்கும் நான் ஏற்பாடு பண்ணுறேன் சார் அப்படின்னு இருக்கார். இன்றைக்கி கொஞ்ச நேரத்தில் உங்கள் கூட மைக்கில் அவரும் பேச போகிறார். அவரும் இப்போ உங்கள் கூட பேசலான்னு இருக்கார். இதெல்லாம் ஏன் சொல்கிறேன்னா, இறைவனும் அதிகாரிகளும் நம்ம கூட இருக்கும்போது ரஜினிகாந்த் சொல்கிற மாதிரி ஆண்டவனே நம்ம பக்கம் இருக்கான், எவனுக்கு பயப்படணும் நம்ம, இல்லையா? இன்றைக்கி வந்து இன்றைக்கு விழாவில் நம்ம இன்றைக்கி ஆக்டிவிட்டீஸ் எல்லாம் எல்லாத்துக்கும் தெரியும். ரெண்டு முக்கியமான விஷயம், வருகிற ஒன்பதாம் தேதி தமிழ்நாடு கவர்மெண்ட்டில், ஏன்னா நான் already Chief Minister of Tamil Nadu meet பண்ணிட்டு வந்தோம். தமிழ்நாடு கவர்மெண்ட்லேருந்து ரெண்டு ஐஏஎஸ் ஆஃபீஸர், ஒரு மூணு ஸ்டாஃப், அஞ்சு பேர் ஒன்பதாம் தேதி சாயங்காலம் சண்டிகர் தமிழ் சங்கத்துக்கு வராங்க. நம்ம தாஜ் ஹோட்டலில் ஹோட்டலில் புக் பண்ணியிருக்கோம். பத்தாம் தேதி அன்றைக்கி அவங்க இங்கே வர்றாங்க ஒரு ஆடிட்டுக்கு. அவங்க வந்து தமிழ் சங்கத்துக்கு நிதி உதவி கொடுக்க கொடுக்கறதுக்காக வர்றாங்க. ஸோ இதெல்லாம் எதுக்கு நடக்குது அப்படின்னா, நீங்கள் நல்லது செஞ்சால் நல்லது நடந்துக்கிட்டே இருக்கும். இன்றைக்கி வந்து நமது நண்பர்களோடு சேர்ந்து மதுரையை சேர்ந்த தியாகி தேசபக்தாளன் திரு மா கருப்பையா அவர்கள் இங்கே வந்திருக்கார். இன்றைக்கி அவருக்கு நம்ம சண்டிகர் தமிழ் சங்கத்தின் சார்பாக ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுக்கான சேவா ரத்னா விருதை அவருக்கு நம்ம வழங்கி, அவருக்கு வழங்குவதன் மூலமாக நம் கௌரவப்பட இருக்கிறோம். அடுத்து கவிஞர் கோ அவர்கள் இங்கே வந்திருக்காங்க. நாமக்கல்லிருந்து காந்திய வழியிலே வாழ்ந்து கொண்டிருக்கும் திரு ரமேஷ் அவர்கள் வந்திருக்காங்க. விழுப்புரத்திலிருந்து திரு பிரமாநிதி அவர்கள் வந்திருக்காங்க. சென்னையிலிருந்து திரு ராஜா மகேஸ்வரன் அவர்கள் வந்திருக்காங்க. திருச்சி மணப்பாறை வையம்பட்டியிலிருந்து திரு வே சூரிய சுப்பிரமணியன் அவர்களும், தா தங்கபாண்டியன் அவர்களும், திரு ப தமிழ்செல்வன் அவர்களும், ப இளவரசன் அவர்களும், ப நாகலட்சுமி, நா கௌதமன் அண்ட் சூர்யா அவர்கள் எல்லாம் இங்கே வந்திருக்காங்க. உங்கள் அனைவருக்கும் எங்கள் சண்டிகர் தமிழ் சங்கத்தின் சார்பாக எங்களுடைய மனமார்ந்த வாழ்த்துக்களையும் நன்றிகளையும் தெரிவித்துக் கொள்கிறோம். என்னுடைய குடும்பம் இங்கே இருக்குது. கொஞ்ச நேரத்தில் நானும் இந்த சட்டையை கழட்டிட்டு அந்த சட்டையை போட்டுருவேன். ஆமாம், உங்கள் அனைவருக்கும் எங்களுடைய மனமார்ந்த நன்றி. தஞ்சாவூரிலிருந்து எந்த விதமான பிரதிபலனும் எதிர்பார்க்காமல் நமது சண்டிகர் தமிழ் சங்கத்தின், நமது ஆலயத்தின் ஸ்ரீ சண்டிகர் ஸ்ரீ கார்த்திகேய சுவாமி ஆலயத்தின் ஆஸ்தான வித்வான் திரு பத்மநாபனும் அவருடைய துணைவியாரும் அந்த ஃபுல் டீமும் இங்கே வந்திருக்காங்க. அவர்களுக்கும் எங்களுடைய மனமார்ந்த நன்றி. இந்த தருணத்தில் I request our Honorable President of Chandigarh Tamil Sangam Sri Madhavan I A S sir அவர்களை மிக பணிவன்புடன் மேடைக்கு அழைக்கிறோம். வந்து ஓரிரு வார்த்தை உங்களை வாழ்த்தி பேசுமாறு அன்புடன் அழைக்கிறோம். நிறைய பேர் கேட்டாங்க, இந்த அந்த அம்மா யார்?
அந்த அம்மா ஃபோட்டோ மட்டும் இந்த ஊரில் வச்சுருக்கீங்களே, அவங்க அண்ணா வந்து அதாவது தேச போராட்ட தியாகியா, ஏதாவது விடுதலை போராட்ட தியாகியா, இல்லை நம்ம ஊரில் மாதிரி குஷ்பு மாதிரி ஏதோ சினிமா ஹீரோயினா அப்படிலாம் கேட்டாங்க. நான் அதை திருப்பி அதே தான், உணர்வுக்கு ஒரு மரியாதை. அவங்க நிறைய தெரியும், புதுசாக வந்திருக்கவங்களுக்கு தெரியாது. அந்த அம்மா இறைவனடி சேர்றதுக்கு ரெண்டு நாளைக்கு முன்னாடி ராத்திரி பதினோரு மணிக்கு எனக்கு ஐசியூலேருந்து பேசினாங்க. ராஜசேகர் அப்படின்னாங்க. அம்மா நீங்கள் என்னம்மா இப்போ பேசுகிறீங்க? ஏன்னா அதுக்கு முதல் நாள் தான் நாங்கள் ஐசியூவில் போய் பல்மரி ஐசியூவில் நான் வெங்கடலட்சுமி மேடம்லாம் போய் பார்த்துட்டு வந்தோம். சிவா குணா எல்லாமே. She was in deep sleep. Rajasekar அப்படின்னாங்க. என்னம்மான்னு, தமிழ் சங்கத்துக்கு ஏதாவது தேவையாக இருக்காப்பா அப்படின்னு கேட்டாங்க. என்ன இறக்குறதுக்கு நாற்பத்தெட்டு மணி நேரத்துக்கு முன்னாடி நான் சொன்னேன், தேவை இருக்குமான்னு. என்னதுன்னாங்க. நீங்கள் தான் எனக்கு வேணும்னு. நீங்கள் தாம்மா வேணும், நல்லா உடம்பு சம்பா உடம்போட நல்ல திரகாத்திரமாக நீங்கள் வருங்க, எங்களை இன்னும் ரொம்ப நாளைக்கு நீங்கள் வழி நடத்தணும்னு சொன்னேன். ஆனால் அவங்க இறைவனடி சேர்ந்து அங்கே வந்து அங்கேருந்து வழி நடத்துகிறாங்க. அந்த ஆத்மார்த்தமான இன்வால்மெண்ட்டுக்கு தான் அவங்க ஃபோட்டோ இங்கே வச்சுருக்கோம். அது மட்டுமல்ல, நான் நின்று பேசிக்கிட்டு இருக்க அரங்கத்துக்கே காமாட்சி கலையரங்கம்னு அவங்க பேர் தான் வச்சுருக்கோம். இதிலிருந்து என்ன தெரியுதுன்னா, தமிழ் மன்றத்தில் உடல் உழைப்பை விட பணத்தை விட நம்ம தமிழ் சங்கம் வளரணும்னு ஆத்மார்த்தமாக குறை சொல்லாமல், குறைய எங்கள்கிட்ட சொல்லிவிட்டு நிறைய அடுத்தவங்கள்ட்ட சொல்லிவிட்டு லெக் புல் டவுன் பண்ணாமல், அடுத்தவங்கள்ட்ட போக் பண்ணாமல், எங்களை மட்டம் தட்டாமல், எங்கள் கூட தோளோட தோள் நின்று தப்பு செய்யும் போதெல்லாம் நீங்கள் செய்கிறது தப்புப்பான்னு சொல்லி எங்களை திருத்தி எங்களுக்கு வந்து தட்டி கொடுத்து இன்னும் எங்களை அதிகமான வேலை செய்ய வச்ச அந்த ஆத்மாவை தான் இந்த ஃபோட்டோ வச்சுருக்கோம். ரெண்டாவது திரு திருமதி பானுமதி அவர்களை அழைக்கிறோம். மாதவன் சார் அவர்களை எஸ்கார்ட் பண்ணி கூட்டுவாங்க.
சரிங்க. நானே.
நன்றி.